அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். சமீபத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள் ஒரு திருப்பரங்குன்றம் அந்த மதுரை பொது பொதுக்கூட்டத்துல அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல பேசும்போது சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் பாஜக ஆர் எஸ் எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். அந்த கருத்துக்கு விஜய் தரப்புல இருந்து எப்பவுமே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த விஷயத்துக்கும் கருத்து சொல்லக்கூடாத முடியாத நிலையில் இருக்கக்கூடிய விஜய் அதை பத்தி அவர் கடந்து போயிட்டாரு. ஆனால் சீமான் அவர்கள் அதற்கு கருத்து சொல்லும் போது அண்ணன் Thirumavalavan அவர்கள் எங்களுக்கு என்ன பிரசவம் பார்த்தாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அப்பவே பல பேர் சீமானுக்கு கண்டனம் பல வீடியோக்கள்லாம் பதிவு செய்தார்கள். ஆனா நம்ம வீடியோ போடல, வெயிட் பண்ணோம். அதுக்கு ஒரு காரணம் இருந்தது. ஏனென்றால் சீமானுடைய பேச்சும் அவருடைய நடவடிக்கையும் என்னவென்று நாம் முழுமையாக கண்டுபிடித்து விட்ட பிறகு அவரை விமர்சித்து வீடியோ போட்டு என்ன பயன் இருக்கிறது? அப்போ சீமானை எப்போது பேச வேண்டும் அப்படின்னு பொறுத்திருந்து அதற்கான காலம் இப்போது கணிந்திருக்கிறது. அதாவது தந்தை Periyar அவர்களை ரொம்ப மூர்க்கமாக சீமான் எதிர்த்தது போக இப்போது சீமான் பெரியாரை எதிர்க்காமல் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆமை குஞ்சுகளை சொல்றதே கஷ்டமா தான் இருக்கு, வேற வழி இல்லை. என்ன சொல்றது, அவனை நீ தற்குறின்னு சொன்னா, அணில் குஞ்சுன்னு சொன்னா, உங்களை வந்து ஆமை குஞ்சுகள் அறிவில்லா முட்டாள் கூட்டம் அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியும். ஏனென்றால் சீமான் அவர்கள் ரொம்ப ரொம்ப ஒரு கிளவரான ஒரு மூவ் பண்றாரு. அவர் போய் பேசிட்டு வந்துட்டாரு. பாரதியாரையும் பெரியாரையும் கம்பேர் பண்ணிட்டு அதற்கப்புறம் தான் அவருக்கு அடியே விழுது. அண்ணன் திருமா அவர்கள் ரொம்ப மூர்க்கமாக சீமானை விமர்சனம் செய்கிறார். அதற்கு சீமான் பதிலும் சொல்றார். அடுத்த மூணு நாள் ஒரு சம்பவம் நடக்குது. அதுக்கப்புறம் தான் நம்மளாலே நம்ப முடியாத அளவுக்கு ஓரளவுக்கு சீமான் இப்படிதான் தெரியும், ஆனால் ரொம்ப இறங்கி வந்து ரொம்ப உச்சத்தில் பேசியிருக்கிறார் சீமான். அதாவது என்ன பேசியிருக்கிறார்னா, அடங்கமறு அத்துமீறு திமிரு எழு திருப்பி அடி, தன்னுடைய அரசியலமைப்பு அதிகாரத்திற்காக ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை மக்களை ஒன்று திரட்டி அரசியல் மயப்படுத்தி அமைப்பாய் திரள்வோம் என்று ஒரு புத்தகத்தை, மாபெரும் ஒரு வரலாற்று புத்தகத்தை எழுதி மக்களை எல்லோரையும் அமைப்பாய் திரட்டி பாராளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் அனுப்பி அவர்களை அரசியல் படுத்தி வைத்திருக்கிற அண்ணன் Thirumavalavan அவர்கள் தான் எனக்கு தந்தை Periyar, அவர்தான் எனக்கு Periyar அப்படி என்று முழங்கி இருக்கிறார். மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் எனக்கு Periyar அப்படின்னு அவர் முழங்கி இருக்கிறார். ஏன் சீமான் திடீர் என்று அண்ணன் திருமாவை இப்படி, அதாவது அவர் சொல்றது உண்மைதான், இந்த தமிழ் மண்ணுக்காக இந்த விளிம்பு நிலை மக்களுக்காக ஒடுக்கப்பட்ட அதிகாரத்தை பறிகொடுத்த மக்களுக்காக குரலாய் அவர்களுடைய முகவரியாய் செயல்பட்டுக் கொண்டிருக்கிற ஒரு தலைவன் என்றால் அது அண்ணன் திருமா அவர்கள் தான். அவர் போராடுவதில் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதை சீமான் வெளிப்படையாக இப்போது, அதாவது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் அண்ணன் Thirumavalavan அவர்கள் இருந்து கொண்டு சீமானை விமர்சிக்கும் போது சீமான் தனியாக அண்ணன் Thirumavalavan அவர்களை புகழ வேண்டிய கட்டாய நிலை என்ன அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். உண்மையிலேயே சீமான் பேசியது தன்னுடைய அடி மனதில் இருந்துதான் பேசினார் அப்படி என்பது எனக்கு உணர தோன்றுகிறது. அதற்கு காரணம் என்னவென்றால், ஒரு முறை அந்த சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் ஒரு சலசலப்பு சம்பவம் நடந்த போது அதை பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கி கூட்டங்கள் எல்லாம், அது அண்ணாமலை, எச் ராஜா, நயினார் போன்றவர்கள் எல்லாம் அதை வேறு கருத்துருவாக்கம் செய்யும் போது அண்ணன் திருமா அவர்கள் சொன்ன வார்த்தை முறைத்தார்கள் அடித்தார்கள் அப்படின்னு சொல்லும் போது அதையே திருப்பி இவனுங்க வந்து வேற மாதிரி இந்த பாலிமர் டிவி எல்லாம் வேற மாதிரி ப்ரொமோஷன் பண்ணும்போது சீமான் அவர்கள் செய்தியாளர்களிடத்தில் அண்ணன் திருமாவை முறைத்தால் நானே அடிப்பேன், என் அண்ணனை முறைச்சா நான் அடிப்பேன் அப்படின்னு அது வந்து ஒரு ரொம்ப வெகுளித்தனமாக உண்மையை அப்படியே பேசுவது. ஆக சீமான் யாரோ கொடுக்கிற வேலையை செய்து கொண்டு யாரோ கொடுக்கிற பணத்துக்காகத்தான் இங்க அரசியல் செய்து கொண்டிருக்கிறார், ஆட்சி அதிகாரத்துக்கு வரமாட்டார் என்பது நமக்கு புரிதல் ஏற்பட்டு விட்டது. ஆனால் இந்த அந்த Namthamilar கட்சியில் தம்பிகள் இவங்களுக்கு எப்ப இந்த புரிதல் வரும் தெரியல. இப்போலாம் பெரியாரை அவர் வந்து ரொம்ப அதிகமா தொட்டதில்லை. ஏன்னா அவர் தொட்டதுக்கு அப்புறம் அதர்ம மனோஜ் ஒரு கூட்டம் நடத்தி அவங்க இறங்கி அடிச்ச அடி இருக்குல்ல, அது சீமானால் நினைத்து கூட பார்க்க முடியாத அடி. அதுக்கப்புறமா தான் அவர் என்ன பண்றாருன்னா, Periyar இயக்கங்கள், திராவிட கழக இயக்கங்கள் நம்மை வந்து பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இவர்களோடு அண்ணன் திருமாவும் சேர்ந்து நம்மை பொழக்க ஆரம்பிச்சார்னா தமிழ்நாட்டில் நாம் நடமாட முடியாது, அரசியலை நாம் கொண்டு செல்ல முடியாது, அதாவது வயிற்று பொழப்பு நடத்த முடியாது அப்படின்னு இந்த வார்த்தையை சொல்லக்கூட எனக்கு கஷ்டமா இருக்கு. ஏனென்றால் அண்ணன் திருமாவை தன்னுடைய அரசியலுக்காகவோ உண்மையாகவோ ஏதோ ஒரு விதத்தில் அவர் வந்து வெளிப்படுத்துகிறார். எதிர்கால சமூகத்துக்கு, இளைய சமூகத்துக்கு அண்ணன் Thirumavalavan அவர்கள் தான் Periyar, எங்களுக்கும் அவர் தான் Periyar அப்படின்னு அவர் சொல்லும் போது அவர் உண்மையைத்தான் பேசுறார். ஆனா சில நேரங்களில் உண்மையை பேசிவிட்டு பல நேரங்களில் இந்த இளைய சமூகத்தை, எதிர்கால இளைய சமூகத்தை வந்து முட்டாளாக மாற்றிக் கொண்டிருக்கிற இந்த வேலையை சீமான் கைவிட வேண்டும். ஒரு சரியான அரசியல் பாதைக்கு நீங்களும் வாங்க. உங்களுக்கு தெரியாத அரசியல் இல்லை. சீமானை வந்து முட்டாள் அப்படி என்று நினைத்தால் நாம் தான் முட்டாள். ஏனென்றால் சீமானுக்கு எல்லாம் தெரியும். பெரியாரை படித்திருக்கிறார், அம்பேத்கரை படித்திருக்கிறார். இதெல்லாம் அவர் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒருத்தர் சரியான பாதைக்கு போறதா தவறான பாதைக்கு போறதான்னு தேர்ந்தெடுக்கிறது. ஆனா இவர் தேர்ந்தெடுத்த பாதை தவறான பாதை. இப்போ அண்ணன் திருமா அவர்கள் வந்து அவருடைய மேடையில் சீமானை விமர்சித்து விட்டு அடுத்த நொடியே அடுத்த நாளே அவர் சொல்றாரு, அதுக்கு விளக்கமும் கொடுக்கிறார். Namthamilar கட்சியினுடைய அரசியல் மீது எனக்கு வெறுப்பில்லை, அவர்களுடைய கொள்கையின் மீது, தமிழ் தேசியத்தின் மீதும் அதன் மீது எங்களுக்கு வந்து எந்த விமர்சனமும் இல்லை. நாங்கள் தான் முதலில் தமிழ் தேசியத்தை முன்னெடுத்தோம். ஆக அரசியல்ல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சீமான் பேசுகிற பேச்சில் தான் பிரச்சனை இருக்கு அப்படின்னு ரொம்ப தெளிவுபடுத்தும் போதுதான், இந்த திராவிட இயக்கங்கள் இறங்கி அடிக்கும் போதுதான் சீமான் ஒரு முடிவுக்கு வராரு. விடுதலை சிறுத்தை கட்சியையும் பாட்டாளி மக்கள் கட்சியையும் நாம் பகைத்துக் கொள்ளக்கூடாது, ஏனென்றால் அவர்களை பகைத்துக் கொண்டால் நாம் தமிழ்நாட்டில் நடமாட முடியாது என்ற ஒரு முடிவை எடுத்து அவர் வந்து பொது மேடையில பெரியாரையும் ஆஹ் அண்ணன் திருமாவையும் ராமதாஸ் அவர்களையும் வந்து கம்பேர் பண்ணி பேச ஆரம்பிக்கிற பேச்சோட விளைவு இதுதான். ஆக சீமான் புத்திசாலி தான், அவருக்கு எல்லாம் தெரியும். அவருக்கு தேவை நிதி, அது திரள் நிதியாக இருந்தாலும் சரி, அது வந்து மேல இருந்து வர அந்த ஆர் எஸ் எஸ் பாஜக சங்கி கூட்டங்களிடமிருந்து வரக்கூடிய நிதியாக இருந்தாலும் சரி, அவருக்கு தேவை நிதி. அது எந்த உருவத்தில் எந்த வடிவத்தில் எப்படி வந்தாலும் அது அவருக்கு கவலை இல்லை. அதற்காக இந்த தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தை, தமிழ்நாட்டினுடைய தமிழர் பண்பாட்டை, தமிழ்நாட்டினுடைய திராவிடத்தினுடைய அந்த அடிச்சுவடை ஆட்டி பார்க்கலாம், அழிக்கலாம் என்று நினைக்கிற அந்த பேச்சுக்கள் தான் நமக்கு எரிச்சலை உண்டு பண்ணுது. இவர் பேசாம எதிர்கால இளைய சமூகத்தை தப்பா வழிநடத்துறார். இந்த Namthamilar கட்சியில ஒரு பாப்பா ஒண்ணு, இஸ்லாமிய பெண் விமர்சிக்க கூடாது அப்படின்னு தான் நம்ம முடிவே. ஆனால் கருத்தை சொல்லணும் இல்லையா? அதாவது அந்த பாப்பா சொல்றாங்க, பெரியாரை வந்து அவ்வளவு இழிவாக மட்டமாக பேசுறீங்களே, இந்த மண்ணுக்காக மக்களுக்காக அதாவது ரொம்ப மூர்க்கமாக பேசிய ஒரு தலைவர்னா பழனி பாபா அவர்கள். அவர்கள் வந்து சொல்லுவாங்க ஒரு மேடையில, இந்திய மண்ணில், அவர் தமிழ்நாட்டில் சொல்ல, இந்திய மண்ணில் தமிழ்நாட்டில் புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் புறக்கணித்து விட்டு ஒருவன் அரசியல் நடத்தினால், அரசியல் கட்சி தொடங்கினால் அவன் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவனை நம்பாதே, அவன் யோக்கியன் இல்லை, அவனை நம்பி போனா நீங்க நாசமா போயிடுவீங்க. ஏனென்றால் இந்த மண்ணுக்கு புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் அவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொன்னவர் தான் பழனி பாபா அவர்கள். ஆனால் இந்த பாப்பா வந்து என்ன சொல்றாங்க, அதாவது பெரியாரை அவ்வளவு கொச்சையாக விமர்சனம் செய்கிறார்கள். பழனி பாபா இன்றைக்கு இருந்திருந்தால் உங்களை பொளந்து எடுத்திருப்பார், வேற லெவல்ல வச்சு செஞ்சிருப்பார். அவர்லாம் அதாவது வார்த்தைகளால் அல்ல, செயல்களாலேயே செய்திருப்பார் அவர். அப்படிப்பட்ட பல ஆவணங்கள் நம்ம கிட்ட இருக்கும் போதே சீமான் எதிர்கால இளைய சமூகத்தை இப்படி ஆளாக்குறாரே அப்படின்றதுதான் நமக்கு வருத்தமா இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ணன் திருமா அவர்கள் ஒரு அந்த மேடையில பேசும்போது ரொம்ப மனம் எனக்கு வலித்து போனது, நொந்து போனேன். அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு, நான் என்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களை கூட சொல்லல, அவர் கட்சிக்காரர்களை அப்படின்னு சொல்லல, என்னுடைய சிறுத்தைகளை ஒருபோதும் சின்ன சின்ன தவறுகளுக்காக கூட நான் விலக்கியதில்லை, நீக்கியதில்லை, கட்சியை விட்டு வெளியெல்லாம் அனுப்பினதே கிடையாது. பல பேர் வந்து இவன் இப்படி அவன் அப்படின்னு சொல்லும் போது கூட அவர்களை அரசியல் படுத்த வேண்டும், அவர்களை எதிர்கால தலைமுறையாக தலைவர்களாக அவர்களை வார்த்தை எடுக்க வேண்டும். ஒருவேளை நான் வீழ்ந்து போனால், அவர் அங்க அந்த அந்த வா அந்த வரிதான் அவர் சொல்றார், ஒருவேளை நான் வீழ்ந்து போனால், அதாவது உடல்நிலை சரியில்லாமல் போனால், மரணித்து போனால், எதிர்கால இந்த தலைமுறைக்கு இந்த மண்ணுக்கு தலைவர்கள் தேவை. அம்பேத்கரையும் பெரியாரையும் உணர்ந்திருக்க வேண்டிய தேவை இந்த இளைய சமூகத்திற்கு இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு தலைவர்களாக உருவெடுப்பதற்கு நான் ஒரு உந்துகோலாக இருப்பேன் அப்படின்னு அவர் பேசும்போது, இந்த மண்ணில் சீமான் சொன்னது உண்மைதான். எதிர்கால புரட்சியாளர் அம்பேத்கர், அந்த Periyar எல்லாமே அந்த திருமாவாக அவர்களோடு ஒருவராக இவர் எதிர்கால சரித்திர அரசியல் தலைவராக அவர் இருப்பார். இப்போ சீமானுடைய பேச்சு இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க, அந்த வடமாநில இளைஞர்களை நாலு பேர் போதையில வெட்டிய ஒரு மாதிரி சித்திரவதை பண்ணி அது மன்னிக்கவே முடியாத குற்றம், அது சிறாராக இருந்தாலும் ரொம்ப வன்மையாக கண்டிக்கக்கூடியது. ஆனால் இதற்கெல்லாம் தூபம் போட்டது யார்? இந்த கேள்வியெல்லாம் கேட்க மறந்துடுறோம். மக்கள் வந்து ஒரு சம்பவத்தை மட்டும் பேசுறோமே தவிர அதுக்கு என்ன காரணம் என்பதை மறந்துடுறோம். இப்பதான் சீமான் பேசினா அதை கட்டி ஒட்டி அதை வைரலா அப்படியே கண்டென்ட்டை பரப்பி விடுறாங்க இல்லையா? வடமாநிலத்தவன் நான் ஆட்சிக்கு வந்தால், தமிழ்நாட்டுக்குள் வந்தால் ஓட ஓட விரட்டுவேன், விரட்டி அடிப்பேன் அப்படின்னு அந்த விதையை போட்டது சீமான். இன்றைக்கு அந்த வடமாநில அந்த வடமாநில இளைஞர்களை வன்முறைக்கு ஆளாக்கி இருக்கிற இந்த நான்கு அந்த இளம் சிறார்லாம் சொல்ல முடியாது, அதாவது மிருகங்கள் அதுங்க, அதுங்களை வந்து அப்படி விதை போட்டு உருவாக்கியது யார்? அந்த பேச்சு, அந்த இன்ஸ்டா மோகம் ரீல்ஸ், அவன் ரீல்ஸ் போடதான் அதை எடுக்கிறான், அதை ரீல்ஸ்ல தான் பார்த்திருப்பான், சீமானுடைய பேச்சு கேட்டு இருப்பான். கேட்டுட்டு அப்போ வடமாநிலத்தவரை நாம் அடித்து விரட்ட வேண்டும், துன்புறுத்த வேண்டும் அப்படி என்கிற அந்த மனநிலையை உருவாக்கிய சீமான், அவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. மேடை ஏறுவாரு, ஜம்முன்னு பேசுவாரு, கார்ல ஏறுவாரு, வீட்டுக்கு போயிடுவாரு, தண்ணியை போட்டு மட்டையாயிடுவாரு, காலில் எழுந்து வேற பேச்சு ஏதாவது பேசிட்டு போயிட்டே இருப்பார். அவருடைய வயிற்று பிழைப்புக்கு அவர் என்ன வேண்டுமானாலும் செய்து விடுவார். ஆனால் எதிர்கால இளைய சமூகத்தை நாசப்படுத்துகிற வேலையை அவர் தயவு செய்து நிறுத்த வேண்டும்.
இங்க தமிழ்நாட்டுக்குள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரவில்லை என்றால் இனி தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது அப்படி என்று திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராகவே பேசிக் கொண்டிருக்கிற மூத்த பத்திரிகையாளர் மணி சொல்றார். நம்ம சொல்லல, அவர் தான் சொல்றார். ஒருவேளை திமுக திமுக மீது எனக்கு வந்து விமர்சனம் இருக்கு, அவங்க சில விஷயங்களை செய்யல, சிலதை சரியா கையாளல. ஆக அப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டுல திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரவில்லை என்றால் இந்த தமிழ்நாட்டை யாராலும் காப்பாற்ற முடியாது. ஏனென்றால் இங்கே அமைகிற ஆட்சி பாஜகவின் நேரடி ஆட்சியாகவோ அல்லது பாஜகவின் கையில் குடிமையை கொடுத்துவிட்டு பொம்மையாக இங்கு ஆட்சி செய்கிற ஆட்சியாகவோ தான் இருக்கும். தமிழ்நாடு ஒரு கலவர பூமியாக மாறும் அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிற மூத்த பத்திரிகையாளர் மணியே சொல்றார். அப்போ தமிழ்நாட்டுக்கு தேவை சமூக நீதி, சமூக நீதியை காக்க தேவை திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி வர வேண்டும் என்றால் அவர்கள் தனித்து வர முடியாது. அப்போது அவர்களுக்கு தேவை விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அந்த கூட்டணி. ஆகவேதான் சமூக நீதியை காக்க புரட்சியாளர் அம்பேத்கரின் கருத்துக்களையும் சித்தாந்தங்களையும் வளர்க்க காப்பாற்ற பெரியாரினுடைய பெண்ணியத்தை இன்னும் காக்க வேண்டும், இங்கு அடிமைத்தனம் வந்துவிடக் கூடாது என்பதற்காகவே நான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் இருக்கிறேன் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சீட்டை பற்றி எனக்கு கணக்கு இல்லை, எண்ணிக்கை எனக்கு ஒரு விஷயமே இல்லை, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மக்கள் நிம்மதியாக இருப்பார்கள் என்றால் நான் எந்த வழியை வேண்டுமானாலும் தாங்கிக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் இருப்பேன் அப்படின்னு தான் அண்ணன் திருமா அவர்கள் தொடர்ந்து முழக்கம் வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த காங்கிரஸ் கட்சி செய்கிற அந்த சில்லுமுண்டி வேலையை போலலாம் அவர் செய்யவே இல்லை. அண்ணன் திருமா அவர்கள் இன்றைக்கு நினைத்தால் திராவிட முன்னேற்ற கழகத்திடம் எப்படி வேணாலும் டிமாண்ட் வைக்கலாம். இந்த தமிழ்நாடு எப்படி போனா எனக்கு என்ன, மண்ணா போனா எனக்கு என்ன, மயிரா போனா எனக்கு என்ன, எனக்கு தேவை சீட்டு, இருபத்தஞ்சு சீட்டு கொடுத்தா கூடு, இல்லைன்னா நான் கூட்டணி விட்டு வெளியில போறேன், நான் தோத்தாலும் எனக்கு ஒண்ணும் இல்லை, ஜெயிச்சாலும் ஒண்ணும் இல்லை, நானா மக்களுக்கு சேவை செய்ய வந்தேன் அப்படின்னு அண்ணன் திருமா அவர்கள் ஒரு நிமிடம் நினைத்தால் கூட்டணியை தூக்கி வெளியே போட்டுட்டு எவன் பொட்டியை கொடுக்குறானோ, எவன் சீட்டு அதிகமா கொடுக்குறானோ அவன் கூட கூட்டணியை வச்சு ஜெயிச்சா, அதாவது வந்தா மழை போனா மயிறு அப்படின்னு விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாரு. ஆனால் அவருடைய எண்ணம் இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, இந்த ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காக போராட வேண்டும், அவர்களுக்காகத்தான் இந்த அரசியல் இருக்க வேண்டும், இந்த நோட்டும் சீட்டும் எனக்கு தேவையில்லை என்று நினைக்கிறார். ஆகவேதான் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இன்றளவும் கூட்டணியில் இருக்கிறார். இது புரிஞ்சிக்காம நீங்க எப்படி வேணாலும் உருட்டலாம் பெரட்டலாம் அப்படி என்று அண்ணன் திருமா மீது நீங்கள் எவ்வளவு அவதூறுகளை பரப்பினாலும் சீமான் சொன்னதுதான் உண்மை. எதிர்காலத்திலுடைய இளைய தலைமுறைக்கு Periyar யார் என்று கேட்டால் அது அண்ணன் திருமாவாகத்தான் இருப்பார். புரட்சியாளர் அம்பேத்கர் யார் என்று கேட்டார் அதுவும் அண்ணன் திருமாவாகத்தான் இருப்பார். எதிர்கால அரசியல் தலைமுறைக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறாக அண்ணன் திருமா இருப்பார் என்பதை சீமான் சொன்னது அந்த வார்த்தை உண்மைதான். ஆனால் சீமான் அவர் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். இப்போதும் வாய்ப்பு இருக்கிறது. எதிர்கால இளைய சமூகம் உங்களை நம்பி காத்துக் கொண்டிருந்த அவர்கள்லாம் இன்னும் அப்படியேதான் இருக்கிறாங்க. அவர்களை சீர்கெட்டு போய்விட அனுமதிக்காமல் அவர்களை நல்வழிப்படுத்துங்கள். பெரியாரை நீங்கள் எப்படி கொச்சைப்படுத்த நினைத்தாலும் உங்களை இறங்கி அடிப்பாங்க. மதர்மம் அதர்மம் மனோஜ் எல்லாம் வந்து இறங்கி அடிச்சு கிடிச்சு தொங்க விட்டாப்ல. ஆக உங்களுக்கு பிரச்சனைன்னு வரும்போது யார் தோள் மேலேயாச்சும் சாஞ்சிக்கலாம்னு நினைக்காதீங்க. மக்களுடைய பிரச்சனைக்கு அவர்கள் உங்கள் தோள் மேல் சாய்ந்து கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக நீங்களும் உருவெடுங்கள் அப்படி என்று சீமானையும் Namthamilar தம்பிகளையும், அதாவது உங்ககிட்ட தான் சொல்றேன், நீங்களும் தெரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க, வரலாறை படியுங்கள், யாரோ வாட்ஸ்அப்ல வாந்தி எடுக்கிறதெல்லாம் நம்பாதீங்க அப்படி என்று கேட்டுக்கொண்டு, இது புரட்சியாளர் அம்பேத்கரனுடைய சித்தாந்தத்தை தாங்கிய Periyar இன் கருத்தியலை ஏந்திய தமிழ்நாடு, இங்கே ஒருபோதும் பாசிச பாஜக சங்கி கூட்டம் உள்ளே நுழைய முடியாது அப்படி என்பதை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.